நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க, வேட்பாளருக்கு வந்து பூ தூவுற மாதிரி காணொலி பார்த்துருப்பீங்க. வேட்பாளர் வரும்போது பேண்டு இசையோட வரவேற்பு நடக்கிற மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் என்னென்னா நாம் தமிழர் கட்சி செஞ்ச விஷயம் அல்ல இது. இதெல்லாம் என்னென்னா திமுக காரர் வர்றதுக்காக, வேட்பாளர் வர்றதுக்காக முன்னேற்பாடு செஞ்சுருக்காங்க. என்னென்னு இந்த பேண்டு வாத்தியம், மக்கள் கையில் வந்து தட்டு கொடுத்து அதில் போல் பூ போட்டு வச்சு இந்த வர்ற வேட்பாளர் வரும்போது எல்லாம் பூ போடுங்கன்னு சொல்லி அதுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாங்கன்னு தெரியல. அது தனிப்பட்ட முறையில் அவங்களை கேட்டால் தான் தெரியும். இது என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம வேட்பாளர் நம்ம அந்த பகுதிக்கு போயிட்டோம். அதனால் இப்போ என்ன பண்ணிடுச்சு, பேண்டு வாத்தியம் அடிச்சுட்டு இருந்தவங்க அந்த அடிச்சுட்டு இருக்கும்போது நம்ம போனதுனால நமக்கு வரவேற்பு கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாருமே வந்து மிக்க மகிழ்ச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திராவிடர்களுக்காக வச்சிருந்த வரவேற்பு ஏற்பாட்டில் நம்ம போய் அந்த வரவேற்பை நம்ம வாங்கிக்கிட்டோம். இதில் எல்லாம் முக்கியமான நிகழ்ச்சி என்னென்னா, அதாவது பெண்கள்கிட்ட தட்டில் பூ போட்டு கொடுத்துருந்தாங்க. வந்தால் வேட்பாளருக்கு, திமுக வேட்பாளருக்கு போடுறதுக்காக அவங்கெல்லாம் ஆயத்தமாக தெரு ஓரங்களில் நின்றுருக்காங்க, சாலை ஓரங்களில். நம்ம வேட்பாளர் போனோன்னே உணர்ச்சி மிகுதியில் பெண்கள் என்ன பண்ணிட்டாங்க, பூவை நம்ம வேட்பாளருக்கு தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் சொல்கிறது, காசு கொடுத்து கூட்டு வந்து நிற்க வச்சாலும் அவங்க மனசார என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ தண்ணி இயல்பாக அது நடந்துரும் அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணுறதில்ல, இந்த மாதிரி தேவைகளும் நமக்கு கிடை கிடையாது. ஆனால் இவங்க இந்த தேவைகள் இவங்களுக்காக இவங்களே இவங்களுக்கு விளம்பரப்படுத்திக்கிற மாதிரி இவங்களே இவங்களுக்காக பூ தூக்கி வச்சதுனால இப்போ என்ன இப்போ வச்சு காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து நிற்க வச்சதுனால அவங்க நம்ம வேட்பாளரை பார்த்தோன்னா பூ தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. திராவிடத்துக்கு இது எத்தனை சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அடுத்தவங்களோட மனசறிஞ்சு செயல்படுங்க, மனசார எல்லாத்தையும் வேலை செய்யுங்க. நீங்கள் முதல்ல மனசார வேலை செய்யுங்க. கடமைக்கு கண் துடைப்புக்கு வேலை செஞ்சீங்கன்னா எதுவுமே விளங்காதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதைத்தான் நம்ம காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். பத்தாண்டு காலமாக அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். மலையை உடைக்காத, மண்ணை திருடாத, தண்ணி தேக்கி வைக்கிற வழி என்னவோ அதை யோசி, அடுத்தவங்ககிட்ட பிச்சை எடுக்காத. பிச்சை எடுத்துட்டு இவங்கெல்லாம் எதுக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவங்க அரசியல் லாபத்திற்காக. இப்போ என்ன நீங்கள் பண்ணி போடுங்க அரசியல் லாபம்? நீங்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டீங்க. ஆட்சி செஞ்சால் நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போதே மக்கள் என்ன சொல்லணும், மனசார சொல்லணும்.
இப்போ மனசார உங்களை பாராட்டாதனால தான் நீங்கள் காசே கொடுத்து நிற்க வச்சுருந்தாலும் நாம் தமிழர் வேட்பாளர் பார்த்தோன்னா மக்களுக்கு பூ போட வேண்டிய உள்ளுணர்வு வந்துருச்சு. அந்த உந்துதலால் அவங்க தன்னை அறியாமல் பூவை நம்ம நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேலே தூவிட்டாங்க. இதை பார்த்தோன்னா ஒரு அம்மா காசு வாங்கின காசு வாங்கி கொடுக்குற அம்மா போல் இருக்குது, பதட்டத்தில் ஏ போடாத போடாத, அவங்களுக்காக பூ கொடுக்கல அவங்களுக்காக பூ கொடுக்கல நம்ம ஆளுக்கு போடுற கொடுத்ததுக்கு பதட்டப்படுறாங்க. இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? ஏ இப்போ நீங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறதுனாலயே நீங்கள் வந்து திராவிடர்களுக்கு தான் எல்லாம் பண்ணி கொடுக்கணும், காசு கொடுக்கறதுனால நம்ம அவங்களுக்கு தான் எல்லாம் பண்ணணுங்கிற மனநிலையெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் தரமான சாலையில் போகணும், தரமான பள்ளிக்கூடத்தில் உங்கள் குழந்தைகள் படிக்கணும், தரமான மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கணும், வயதானால் நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கணும், உங்கள் கடைசி காலகட்டங்களில் பாதுகாப்போடு வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக முடிக்கணுங்கிறதுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சி பாடுபட்டு இருக்குது. அதெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு திராவிடத்திற்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து இப்போ திராவிடர்கள் வந்து எந்த அளவுக்கு இவங்களோட ஆட்சியை கூட நிறுத்தி வைக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ நம்ம வேட்பாளரோட பெயர் வந்து அபிநயா, இப்போ திமுக கார வேட்பாளரோட பேர் வந்து சிவா. உண்மையான பேர் சிவா தானே. அகர வரி வரிசைப்படி பார்த்தீங்கன்னா சிவாங்கிறது அபிநயா கீழே தானே வரணும். இதுக்காகவே அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அன்னியூர் சிவான்னு அவர் பேர். எப்படி இதெல்லாம் கேவலமாக இல்லை? முதல் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வாக்கு அதிகமாக வாங்கிடுவீங்களா, வெற்றி பெற்றுவீங்களா? அப்படியே நீங்கள் வெற்றி பெற்றாலும் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஊடகவியலாளர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு கட்சி மேல் நோக்கியே போய்கிட்டு இருக்குது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்கிறாங்க. மற்ற கட்சிகள் மேலே வளரலாம், அந்த கட்சியோட வளர்ச்சியில் நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது, அதாவது நேர்மறையும் இருக்குது, எதிர்மறையான செயல்களும் இருக்குது. ஆனால் எதிர்மறையான செயல்கள் இருக்குதுன்னு சொல்லவே முடியாத ஒரே கட்சி, வளர்ந்துட்டு வர்ற கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு பயத்தினால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறாங்க ஒரு ஓட்டுக்கு திமுக இடைத்தேர்தலில். போன ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்களே, மாடுகளை ஆடுகளை அடைக்கிற மாதிரி பட்டி பட்டியாக கட்டி கட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளே அடைச்சி மூணு நேரம் சோத்தை போட்டு ஆண்களுக்கு சரக்கை கொடுத்து பெண்களுக்கு சரக்கை கொடுத்து இலவச பொருட்கள் கொடுத்து ஸ்மார்ட் வாட்ச் என்ன, குக்கர் என்ன, மிக்சி என்ன, அடடடடே அரிசி இருபத்தஞ்சு கிலோ அரிசி என்ன, இப்படி எக்கச்சக்கமாக செலவு. கிட்டத்தட்ட அந்த இடைத்தேர்தலை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பக்கம் செலவு பண்ணிக்கிறாங்க. கொடைக்கானல் சுற்றுலா, ஏற்காடு சுற்றுலா, இப்படி சுற்றுலாவெல்லாம் கூட்டிகிட்டு போய் பேருந்துகள் எடுத்து எடுத்து கொண்டு போய் சுற்றுலா கூப்பிட்டு போய் இப்படியெல்லாம் வாக்கு வாங்கி நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. சரி, அந்த ஈரோடு இடைத்தேர்தலை ஜெயிச்ச சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அதுக்கப்புறம் வந்தாரா தொகுதிக்கு? ஏதாவது செஞ்சாரா? உங்களோட குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரா? உங்கள் தேவைகளை ஏதாவது பூர்த்தி பண்ணியிருக்காரா?
எதுவுமே நடக்காது. ஏன்னா அவங்களுக்கு தேவை வெற்றி மட்டும்தான். வெற்றி அடைஞ்சாச்சு அப்படின்னா அவங்க போய் நிம்மதியாக படுத்துக்குவாங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு ஐநூறுரூவாய் கொடுத்தா நீ ஓட்டு போட போகிற. ஏன்னா அதுக்குள்ளே நாங்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் நாங்கள் ஐநூறுரூவா உனக்கு கொடுக்குறோன்னு நாங்கள் முடிவு பண்ணோம்னா இங்கே அஞ்சு லட்சம் கோடி அடித்து வச்சுக்குவோம் ஒன்றரை காசுலேருந்து. அதனால் இந்த இடைத்தேர்தலையும் முக்கியமான இடைத்தேர்தலாக நம்ம கவனித்து நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளருக்கு ரெண்டாவது இடத்துல நீங்கள் வாக்கு போட்டு அவங்கள வெற்றி பெற செஞ்சால் மட்டும்தான் உங்களோட எதிர்காலம் சரி, உங்களோட குழந்தைகளோட எதிர்காலம் சரி, உங்கள் சொந்தக்காரங்களோட எதிர்காலம் சரி, நீங்கள் மனதார விரும்பக்கூடிய உறவுகளெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களோட எதிர்காலம் சரி, அவங்களோட வாழ்க்கை முறையும் சரி, அவங்க உடல் நலனும் சரி, எல்லாமே சரியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்தாங்கன்னு அண்ணன் சொல்லுவார் எப்போவுமே. அதாவது மாடை முளைக்குச்சி அடித்து பெரிய கயிறு கட்டி மேய விட்டுருவாங்க. அதுவும் போய் இந்த நான் காடே என்னோடது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கும். கடைசி அது எங்கே வந்து படுக்கும்? முளைக்குச்சி அடிச்சிருக்கிற இடத்துல வந்து படுக்கும். நாங்கள் என்ன சொல்கிறோம், முதல்லையே முளைக்குச்சி அடித்த இடத்துல நல்லபடியாக நிம்மதியாக இருந்து நம்ம சொல்கிறோம். ஆ அது புரியாமல் கண்ட வேலைகள் பண்ணக்கூடியவனுக்கு நீங்கள் ஆதரவு அழித்து அழித்து தெருவில் வந்து நிற்கிறதா மிச்சம். இப்போ இந்த பூ தூவறக்காக உங்களை கொண்டு வந்து நிறுத்திக்கிறாங்கல்ல, எவ்வளோ கொடுத்துருவானுங்க? ஒரு நூறுரூவா கொடுப்பாங்களா? அந்த நூறுரூவாய்க்கும் கூட வக்கு இல்லாமல் அந்த நூறுரூவாய் எதிர்பார்த்து வந்து நிற்க வேண்டிய அளவுக்கு உங்களை கொண்டு வந்து நிறுத்தினவன் யார்? நம்ம அதை தான் சொல்கிறோம், தன்மானத்தோடு வாழுங்க அப்படிங்கிறோம். வீடு வீடாக போய் வணக்கம் சொல்லி ஓட்டு கேட்குற முறையே தவறுன்னு நம்ம சொல்கிறோம். அப்படி என்னத்தை போய் வீடு வீடாக போய் உனக்கு நல்லது செய்யறதுக்காக அவனுக்கு என்ன நேர்த்தி கடன், வீடு வீடாக வந்து உன் காலில் விழுந்து ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு அவனுக்கு என்ன வேண்டுதல், உனக்கு நல்லது செய்யறதுக்காக தான் அவன் அரசியலுக்கு வரான். அப்போது உங்ககிட்ட அவன் தன்மானமாக நடந்துக்கிட்டா தானே உன்னை தன்மானமாக வாழ வைப்பான். அவன் எல்லா அவனோட மான மரியாதை எல்லாத்தையும் இழந்து உன் காலில் வந்து விழுந்து ஓட்டு கேட்குறான் அப்படின்னா அவனோட எண்ணம் வேறு தானே, உன்னை கால் விழுக வைக்கிறது அவன் எண்ணம். அதுவும் கூட புரியாமல் நீ மீண்டும் மீண்டும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு போட்டு இப்போ புதுசாக பாஜக வந்திருக்கு. பாஜக சாதி வெறி கட்சியும் மதவெறி கட்சியும் கூட்டு அப்படிங்கிற எல்லாம் ஊடகத்தில் பேசிக்கிறாங்க. பாஜகவும் பாமகவும் ஒன்று சேர்ந்து வர்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம். பாமகவோட நிலைப்பாடு என்ன, பாஜகவோட நிலைப்பாடு என்ன, ரெண்டுக்கும் சம்மந்தம் இருக்கா? ஒரே ஒரு விடயத்தில் மட்டும்தான் சம்மந்தப்படும். எப்படின்னா இது சாதி, அது மதம், இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இவங்க ஒன்று சேருவாங்க. மற்ற எந்த இடத்துலையாவது தமிழர்களாக இருக்கக்கூடிய பாமகவுக்கும் எப்படி சொல்கிறது, அவங்க பாஜகவுக்கும் என்ன சம்மந்தம்? ஒரு சம்மந்தம் கிடையாது. இவங்க கேட்குறதெல்லாம் அவங்க செஞ்சிட போகிறாங்களா? இல்லை அவங்க சொல்கிறது ஏதாவது இவங்களுக்கு புரியுமா? அவன் சனாதனம்மா, சாதிம்மா, வர்ணம்மா, நாலு வர்ணம்மா அதெல்லாம் சொல்லுவான். இவங்களுக்கு என்ன தெரியும் அதை பற்றி? இவங்களுக்கு அது புரியுமா? அது புரிஞ்சாலும் அதை ஏற்றுக்க முடியுமா இவங்களால? இவங்க எப்படி அவங்க கூட போய் கூட்டு சேர்ந்தாங்க? ஒன்றும் இல்லை, ரொம்ப சாதாரணம், பதவி ஆசை.
பதவிக்கு வரணும், அவ்வளோதான் வேலை. அதுக்கு தன்னை நம்பி இருக்கிற சாதி மக்கள் அனைவரையும் கொண்டு போய் பாஜக அடமானம் வச்சாச்சு. இப்போ பாமகவில் இருக்கிற தமிழர்கள் எல்லாம் சம்மந்தமே இல்லாமல் பாஜகவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இப்போ அவன் எது செஞ்சாலும் நம்ம சரின்னு சொல்ல வேண்டிய இடத்துல அவங்கெல்லாம் இருக்காங்க. இதை விட கேவலம் என்ன பண்ண முடியும்? கேவலமாக எப்படி இருக்க முடியும்? தன்னை நம்பி இருக்கிற மக்களை எப்படி வழிநடத்த முடியும்? அதுக்கு கேவலமான சாட்சி நம்ம இந்த இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி தேர்தல், நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல், அவங்க அமைச்சுக்கிட்ட கூட்டணி, இதையெல்லாம் யோசித்து சிந்திச்சு நம்ம வாழ்க்கை தன்மானத்தோடு வாழணும், நெஞ்ச நிமித்தி வாழணும். காசு பணத்தினால நம்மளுக்கு மரியாதை வரக்கூடாதுங்க. காசு பணம் இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். காசு நம்ம எப்படி வேணாலும் சம்பாதிக்க முடியும். அந்த காசை வச்சு பணத்தை வச்சு உன்னை மதிக்கிற மதிப்பு வந்து அது கேவலமான மதிப்பு. அதைய தாண்டி உன்னோட நல்ல செயல்கள்னால உன்னை மதிக்கணும். இந்த சமூகம் உன்னை வந்து உன்னை மதிக்கணும் அப்படின்னா நீ செய்கிற நல்ல காரியங்களை பார்த்து உன்னை மதிப்பாக பார்க்கணும். அந்த இடத்துக்கு நம்ம வரணும் முதல்ல. அப்போ தன்மானத்தோடு நம்ம வாழணும், நெஞ்ச நிமித்தி வாழணும், தவறுகள் இல்லாமல் வாழணும். தவறுகளே நம்ம செஞ்சாலும் அதை ஏற்றுக்கிட்டு திருத்திக்கிட்டு வாழ்கிற மனநிலையோடு நம்ம இருக்கணும். இதையெல்லாம் செய்ய செய்யணும். அப்போ செஞ்சாதான் ஒரு சமுதாயம் நல்ல வழியில் வளர்ச்சி அடையும். நல்ல வழியில் வளர்ச்சி அடையணும்னா நீங்கள் மக்கள் எல்லாருமே முக்கியமாக செய்ய வேண்டியது நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு தங்கை அபிநயாவை வெற்றி பெற செய்கிறத நம்மெல்லாம் செய்யக்கூடிய இப்போதைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி நம்ம தங்கை அபிநயாவை சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைக்குமாறு எல்லாரையும் கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.